ஆமா, இங்க புடிச்சு இருத்தி வச்சிருக்காவ.
ரயில்வே டாக்காமா, எம்மா, என் மருமவளை என்னல செஞ்ச நீ? எல பியாதி எடுப்பா. பிள்ளையில மூணு பேரு என்கிட்டலால இருக்கு, அள்ளி பொறுக்கிட்டு நாங்கன்னா வரவால முடியும். எல என் மருமவ என்ன ஆனா? ஏன் கொன்னுட்டியால நீ? நீ தாமல கொன்னு டேக்கில் போட்டிருப்ப. என் பியாதியில போவான் அந்த போலீஸுக்காரன்ட்ட கூட நான் அவர்கிட்ட சொல்லுதே, என் மவன் தான் கொன்னாமன்னு. ஏன் பியாதி எடுப்பா, எல்லாம் போச்சே.
எம்மா, ஐயோ எம்மா, நீ சத்தம் போடாதம்மா. இப்படியெல்லாம் சொன்னா என்ன ஜெயில அடைச்சி ஆயுள் கைதி ஆக்கிருவாவ. என் பொண்டாட்டிய நான் கொல்லலாமா? சண்டை தீர்ந்து ராத்திரி வர நல்லாதான் இருந்தா. நீ சும்மா போன வை, நீ பிள்ளையில பாத்துக்கோ, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது, நீ போன வை.
அடோ, ஏன் பியாதியில போவான போன வைக்காதல, நீ அந்த போலீஸுக்காரன்ட்ட கூடல. ஏல ஐயா, என் மருமவா, என் வள்ளி, என் வள்ளி.
நீ ஒருத்தியே போதுமே, என்ன பெத்த தாய என்னைய ஜெயில அடைச்சு போட்டுருவ போல இருக்க. மற்ற நேரத்துலலாம் என் பொண்டாட்டிய என்ன மூட்டி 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 சண்டையை உண்டாக்கி விட்டுருவேன். இன்னைக்கு அவ என்னவோ பண்ணிட்டான்னு தெரிஞ்ச உடனே மெதுவா நழுவி என்னைய மாட்டி விடலான்னு பாக்கியா சார்?
என்ன?
சார், எப்ப சார் பெட்டியை திறப்பிய? என் பொண்டாட்டியான்னு பார்த்துட்டு நான் போயிருதேன் சார்.
இங்க இரு, உன் இஷ்டத்துக்கெல்லாம் நான் திறக்க முடியாது. ஆளுக வரணும், வந்த பிறகுதான் திறக்க முடியும். நீயே கொண்டு உள்ள கொண்டு வச்சிருப்ப.
அப்படி சொல்லாதீங்க சார், அப்படி இல்லை. என் பொண்டாட்டியா இல்லைன்னா கொஞ்சம் மனசு ஆறுதல் ஆகும்ல சார்.
இரு இரு, டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு ஆள் வரணும், எவிடன்ஸ் வேணும்ல, வந்த பிறகுதான் திறக்க முடியும். கொஞ்சம் பொத்திக்கிட்டு இரு.
சரி சார், கொஞ்சம் சீக்கிரம் போன் போட்டு வர சொல்லுங்க சார். பயமா இருக்கு சார், வயித்தெல்லாம் கலக்கிக்கிட்டே இருக்குது.
அதே வள்ளிக்கும் மாப்பிள்ளைக்கும் பிரச்சனையில வள்ளி மாப்பிள்ளை வள்ளிய கொன்னுட்டான்னு பேரு. ஏதோ ரயில்வே ஸ்டேஷன்ல கிடக்குது பாடின்னு சொல்லியிருக்காவ. அப்படிதான் பேச்சு வருது, நீ யார்ட்டையும் சொல்லிடாத சரியா? அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் எவிடன்ஸ்னு நம்மள புடிச்சு வச்சிருவாவ. சேச்சி வந்துட்டாட்டி ஓமன குட்டி, பதில் சொல்லிடாத. சேச்சி, what happened at Valli house? Very shouted sound, what is the problem? அதே வள்ளி வீட்ல ஒரு பெரிய பிரச்சனை போச்சு. சத்தம் போடாத. வள்ளிய மர்டர் பண்ணிட்டாரு அவர் மாப்பிள. ஒரு ஃப்ளோல வந்துட்டு சரி விட்டுரு. மர்டரா? Oh my God, Valli husband murdered Valli. ஏடி, இவ என்ன இடி சொல்லுதா? ஓமன சேச்சி, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. வள்ளி மாப்பிள வள்ளிய கொன்னுட்டாரு, ட்ராக்ல கொண்டு போட்டுருக்காரு, போதுமா? காலம் கெட்டு போய் கிடக்குது. ஏ மொட்டை, ஏட்டி, அவளுக்கு என்னட்டி ஆச்சு? என்னெல்லாமோ சொல்லுதாவ. என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒவ்வொரு இடமும் ஒன்னொன்னா நடக்குது. பயமா இருக்கு, தேடிக்கிட்டு கிடக்கும். உங்க கண்ணுல எதுவும் அகப்பட்டாளா? இல்ல ஏட்டி.
அம்மா, அந்த வயசுக்கு பிறகு எனக்கு நடக்கவா கழியும்? ஒவ்வொரு இடமா போயாச்சு. ரோட்டு பக்கம் மட்டும்தான் இனி போகல. ஊருக்குள்ள தேடாத இடம் கிடையாது, ஓடாத முடுக்கு கிடையாது. எல்லா சந்திலையும் பொந்துலையும் உள்ள போய் எட்டி வரைக்கும் பார்த்தாச்சு. சவத்து மூஞ்சி எங்க போனான்னு தெரியல. ஐயோ பாவத்துல பாதவத்தி, கண்ணுல நாங்க பார்க்கவே இல்லையே அவளை. சரி பாப்போம், எங்கேயாவது இருந்தானா சொல்லுதே.
சரி, நாங்க அப்படியே போறோம்.
எட்டி பத்ராளி, எட்டி எட்டி, நான் பேசாம அந்த ரோட்டுக்கு வலது பக்கம் போறேன், நீ இடது பக்கம் போ. ஊருக்குள்ள ஒரு இடமும் கிடையாது. இனி ரோட்டு சைடோடி போய் கடை கடையா பார்த்தாதான் உண்டு. ஏதாவது கடையில கடையில கிடக்கானு பாப்ப முட்டி.
அவ எந்த கடைக்கு போவ? நேத்து ராத்திரி வரைக்கும் சண்டை போட்டு அழுதுருக்கா. அவளுக்கு கடையில போய் ஊர் சுத்தவா தோணும். எங்க போய் தேடனே தெரியல. சரி வாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படி போவோம்.
உங்கள ஒரு இடம் இல்லை நாட்டி, எனக்கு நடக்கவும் தெரிய மாட்டேங்குது. இடம்ல சேரையா இருக்குது. எல்லாரும் களைஞ்சு களைஞ்சு போறாளுவ, மாப்பிள்ளை கூட அடி போட்டுட்டு போறாளுவா. என்னைய போட்டு உயிர் எடுத்துட்டு கிடக்காளுவா.
யாச்சி, அப்படி சொல்லாதியோ. வாங்க.
இனி பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு தடவை நடக்கணும். எம்மா, எனக்கு கலியமா செய்யும். கிழட்டு வயசுல என்ன போட்டு பாடா படுத்தி எடுக்காளுவா.
என்னத்தை கடந்து பேசிட்டு இருக்கானுவான்னு தெரியல. என் பொண்டாட்டிய பிரிச்சு காட்டவும் மாட்டுக்கானுவா.
என்னாச்சு அப்பு? வள்ளி கிடைச்சாளா? ஊருக்குள்ள என்னெல்லாமோ பேசுதாவ.
நான் அவளை எங்க போய் தேடுவேன்? இன்னும் ஒரு பெட்டி கிடக்குன்னு இருத்தி வச்சிருக்காங்க, இன்னும் திறந்து காட்டல.
நெட்டவள்ளி டீச்சருக்கு என்னாச்சு? அப்படிதான் மாமா, நீங்க தான் அவங்கள கொன்னீங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா. எதுக்கு மாமா அப்படி? நெட்டவள்ளி டீச்சர் பாவம் தெரியுமா? எதுக்கு இப்படி செஞ்ச? உங்களாலதான் எல்லாமே.
ஐயோ, இப்படி சொல்லிட்டே இருந்தீங்க, ரெண்டு ஜெயில பிடிச்சி அடைச்சு போட்டுருவானுவா. ஐயோ, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே கடவுளே.
யோ, பெட்டியை பிரிக்கலாமையா?
ஏத்தாடி, பெட்டியை பிரிக்க போறாவ போல இருக்கம்மா, நான் போறேன்.
இல்ல சார்.
அப்பே, பெட்டியை என்னமோ பிரிக்க போறாவளா? நாங்க இருந்தோம்னா தலை கறங்கி விழுந்துருவோம் பத்துக்கோ. அப்பு, எடி வா, ஊதா போற வாட்டி வருவோம், இல்ல ஒதுங்கி நிப்பவா.
அது பரவாயில்லை, நீங்க போங்க. அது வள்ளியா இருக்காது. நான் ஒண்ணு இல்லைன்னு தகவலை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லுது.
பெசன்ட் நகர் பீச்சுக்குள்ளே பெருமாள் நகரினிலே காணாம போன எங்க வள்ளி, அவளை காட்டி தர்ற நீங்க எல்லாரும் கிள்ளி. பத்ராளித்தா, பத்ராளித்தா, கீதா, எல எல, வள்ளி கிடைச்சிட்டாளா? வீட்ல இருந்தா வரியா? ஏக்கா, வள்ளிய தேடிதான் நாங்களும் அலையோம். அவ இல்லையக்கா ஒரு இடமும். ஒரு இடமும் இல்லையா? சவத்தை எல்லாரும் கிடந்து தேடிட்டு கிடக்குது இளங்கும். என் ஊர் தாண்டி வந்தாச்சு, இன்னும் ஆளை காணுமே. ஆமாக்கா, விஷயம் தெரிஞ்ச உடனேயே ஒவ்வொரு இடமா நானும் என் மவனும் பாக்கோங்க, ஆளை காணோம். எட்ட தெருவுல நெட்டவள்ளி டீச்சரை அப்புச்சா மாமா தான் கொன்னுட்டாவன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க அதான் சும்மா அப்படி நடந்து நடந்து இங்க வர நடந்து வந்துட்டோம் தேடி தேடி. இது என்ன ஆச்சுன்னே தெரியலையே.
அவ நம்மளால கழியாதப்பா. போறா போக்கெடுத்தவா எங்கேயும் போய் தொலையா, எங்கேயும் போய் விழுந்து தொலையா. நமக்கு அலைஞ்சு அலைஞ்சு நம்ம நோயை எவன் வந்து பாப்பா. இப்ப கடைக்காரன் அண்ணாச்சி, ஒரு 10 ரூபா சூசு பாட்டில் ஒன்று தாரும். ஐயா அண்ணாச்சி, இவர் அந்த பக்கம் கிடக்காரா? அம்மா நமக்கு நடக்கவா கழிவு. அண்ணாச்சி இங்கே கொஞ்சம் வாரையா, ஒரு 10 ரூபா சூசு பாட்டில் இருந்துன்னா தாரும் பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் மாப்பிள்ளையும் எங்கள் வீட்டில் சண்டை போட்டதுனால இன்னையிலேருந்து சொந்தமாக உழைக்கணும்னு சொல்லி நான் முடிவெடுத்திருக்கேன். அதனால எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் ஒரு கிந்திக்கார லாசி கடைன்னு ஒன்று வந்திருக்குது. இந்த தயிரில் ஏதோ இனிப்பு போட்டு தருவாவியலாம். அதை வீடியோ எடுத்து நான் யூடியூப்ல போட போகிறேன். அதனால எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க.
இவ வள்ளி மாதிரியா இருக்குது. இவ ஐயோ சட்ட கண்ணு வேற அளவு தெரிய மாட்டேக்குவ. வள்ளியா வேற எவ்வளவு ஒருத்தியான்னு தெரியல. கிட்ட போய் நின்னுட்டு கேவலப்பட்டு வந்துடக்கூடாதா? இவளா வள்ளி கண்ணு தெரிய மாட்டேக்கும். யாருன்னு வள்ளி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து எல்லா வகையான இதுவும் லாசி லஸ்ஸி லாசி எல்லா வகையான இந்த தயிர் ஜூஸும் இங்கே கிடைக்கும். உள்ளே போய் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இங்கே எல்லாருமே ஆம்பளைகளா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வருகதா இருந்தேன்னா ரெண்டு ரெண்டு பேராக வாங்க. பொம்பளை பிள்ளைகள் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. கடை பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், புது கடை மாதிரி இல்லை. இருந்தாலும் ஜூஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
எடு என் சவத்து மூஞ்சி சாணில முக்கி மோனையில வீச. என் வள்ளி, என் இவள, என் நாசமட்டு போனவள, வாழ கெட்டவள ஏட்டு.
ஏ ஆச்சி ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஆச்சி வந்திருக்காவன், வாங்க உங்களுக்கு காட்டி தரேன்.
என் பேஜ் எடுத்து போனவள மோனையில மிளகா பொடி எடுத்து தேய்ச்சி போட மாட்டேன். ஏட்டு எப்ப மட்டும் வீட்டை விட்டு வெளியே வந்த கிறுக்கு. ஏட்டு அங்க ஊர்ல கலவரமே நடந்துட்டு இருக்கட்டு இவள.
ஏன் ஆச்சி, நான் காலையிலே வந்துட்டேன். புதுசா யூடியூப் சேனலு இன்னைக்கு தான் தொடங்குதே. அதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி ஒவ்வொரு கடை கடையா அலைஞ்சி இந்த கடை புதுசா வந்திருக்குன்னு இதை எடுக்கேன். வாரையில நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு ஒரு வீடியோ எடுப்போம்.
உங்க மோனையடு அங்க மாப்பிள்ளை போலீஸ்காரன் போட்டு கொல்லுவான். ஏட்டு கிறுக்கு இவள இரு.
சினிமா படத்துல பார்த்து பார்த்து கடைசி நம்ம வாழ்க்கையில இப்படி நடந்து போகுதுன்னா பாரு. எனக்கு என்னமோ அந்த பெட்டிக்குள்ள வள்ளிதான் இருப்போம் தோணுது கீதா. இனி நம்ம வள்ளிய பார்க்க முடியாது டி. அப்படி சொல்லாதீங்கக்கா. என்னதான் இருந்தாலும் நம்ம கூட ஒன்னா மண்ணா போனவ, அவளை அந்த நிலைமையில பார்க்க முடியாதுக்கா.
ஹலோ, யாரு? யாச்சி, யாச்சி, இங்க ஒரு இடமும் கிடைக்கல ஆச்சி. கீதாவும் வந்திருக்கா. தேடி தேடி இங்க உட்கார்ந்து இருக்க, கிடைக்கலையே ஆச்சி. பச்சை தண்ணி இல்லாம நான் தேடிட்டு கிடக்கேன். இந்த பிள்ளை எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. எல்லாம் மண்ணா போயிரும் போல இருக்குது.
மண்ணா போவா மை வாயில வருவு. ஏட்டி, அந்த சவத்து மூஞ்சிங்க கடந்துக்கிட்டு ஒரு போன் ஒரு டப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு பீடி அடிச்சுட்டு கிடக்காட்டி. உங்க புதுசா ஒரு வாய் அறுத்து கிழிச்சு போடுவாங்க கிழிச்சு. புதுசா என்ன இளவையா தொடங்கியிருக்கா அந்த போடவே நீ அது போல. அதுல பீடி எடுக்க காட்டி காய் பிரின்சி பிரின்சின்னு பேசிட்டு கிடக்காட்டி.
என்ன இங்க கிடைச்சிட்டாளா அப்போ? எம்மா எம்மா, நான் கும்பிடுக தேவைன்னு கைய உடலையே. நான் எத்தனை கோயிலுக்கு வேண்டி இருக்கேன், எத்தனை தேங்காய் உடைக்கன்னு வேண்டி இருக்கேன். கிடைச்சிட்டால பீடி எடுத்துட்டு கிடந்தாளா மூதி. எங்க கிடக்கா? அவளுக்கு போன கொடுங்க.
என்ன ஆச்சு நடக்குது? நான் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி தானே வந்தேன். எதுக்கு எல்லாரும் என்ன பட்டி ஏசிட்டு கிடக்குதிய?
ஏடி, நீ கொஞ்சம் போனை வச்சுட்டு அப்புக்கு போன் பண்ணி சொல்லு. அந்த பையன் பாவம் அங்கே கடந்துக்கிட்டு அழுதுட்டு கிடக்கான். இவளுக்கு முன்னாடி அவன் ட்ரெயின்ல கொண்டு விழுந்துடாம போன் பண்ணி வீட்டுக்கு போய் சொல்லிட்டு இந்த இவளுக்கு நாலு அறுப்பு கொடுத்து கூட்டிட்டு வரேன் நான்.
ஆ சரி ஆச்சி, சரி சரி. ஏ கீதா, வள்ளி கிடைச்சிட்டாளா? நான் அவளுக்கு போன், அப்புக்கு போன் போட்டு சொல்லணும். நீங்க போன வைங்க, நான் வந்துருதாங்கண்ணே. எங்க நிக்கிறீங்க? ஆச்சி, ஆச்சி, என்ன வச்சுட்டாவளா? ஒரு போன ஒழுங்கா பேசுவாவளா? ஏ கீதா, அவ கிடைச்சிட்டாளா? நாசமத்து போனவ பீடி எடுத்துட்டு கிடக்காளா ஒரு வீட்டுக்குள்ள போறதுக்கு. ஏ, ஒரு பொம்பளையாய்வா மாப்பிள்ளைட்ட சொல்லிட்டு போல காலையிலேயே பேர்க்காளா. உங்க ஓனர் கிட்ட மனசி யாரத்துக்கு கிழிச்சு போடு வரட்டு இன்னைக்கு. எப்பா அந்த அப்பு போய் அங்க கடந்து பாடாப்பட்டு கிடக்கா. அவனுக்கு போன போட்டு சொல்லணும். எந்தி போ, போவா.
ஏடி சீமை விட்டு சிரிக்கி மவள எங்கிட்ட கிடக்க? எங்க போய் உளுந்து போக வேண்டியது. ஏடி, உன் மாப்பிள்ளை கடந்து தேடோ தேடோ தேடி ஸ்டேஷனுக்கு போய் அங்க என்னோட ரயில் பெட்டிக்கிட்ட ஒரு பெட்டி கிடக்கணும்னு கூட்டிட்டு போயிருக்காவ. அவனை கொல்லுவாங்க ஒரு நாள்.
ஐயய்யோ ஆச்சி, எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாச்சி. அவனுக்கு எனக்கு சண்டை உளுந்து மனசு கஷ்டமா இருந்து நம்ம பொழப்ப நம்ம தான் தேடணும்னு இப்படி போன எடுத்துட்டு காலையிலே வந்துட்டேன்.
முறை எடுத்துட்டு வந்துட்டு இரி, அவன் என்னடான்னு கேட்டுட்டு.
யோ, பெட்டியை பிரிக்க போறீங்க, வாயா.
என்ன ஆச்சு சொல்லுதிய? அப்படியா? வரட்டு அவ. இப்ப அவளுக்கு ஒண்ணும் இல்லைல்ல. ஆச்சி, எப்படி என்ன கொண்டு வந்து நிப்பாட்டிட்ட பத்தலாச்சி.
ஆமால இருல, அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பேசுவோம். நீ முதல்ல போ, அங்கிருந்து வீட்டு கிளம்பு நீ.
சரி ஆச்சி, நான் பயந்தே செத்துட்டேன் ஆச்சி. நான் பிரிக்க போற பெட்டியை நான் வார வீட்டுக்கு.
யோ, ஏ ஏ பெட்டியை பிரிக்க வந்து இல்லையா?
என்ன சார் வாடிட்டாரு? சரி சார், நம்ம பிரிச்சு பார்ப்போம் சார். அங்க இருந்து போன் வந்துட்டே இருக்கு சார்.
யார் யா இவன்? இவன் போன் நம்பர் எடுத்து போன் பண்ணி வர சொல்லுங்க. ஒரு பொண்டாட்டியா இருந்தா என்ன பண்ணுறதுக்கு?
இருக்கட்டும் சார், நீங்க பிரிங்க சார், பாப்போம்.